வணக்கம். தேம்பாவணி, நாட்டுப்படலம், பாடலெண் 6. ஒள் நுரைத்தெறி உமிழ்ந்தவிர் இன மணி வரன்றி தெள் நுரைத்தெழும் திரைத்திரள் வயின் தொறும் புகுந்து வள் நுரைத்தெதிர் வதிந்தெலாம் சாய்த்தவை கொடு போய் புன் நுரைத்தட கொள்ளை செய் பொருந்தலர் போன்றே.
அன்பு நண்பர்களே, வணக்கம். தேம்பாவணியிலே நாட்டுப்படலத்தில் ஆறாவது பாடலை பார்க்க இருக்கிறோம். மழை வளத்தை பற்றி பார்க்கிற பொழுது அருவி, அந்த அருவி குறிஞ்சி நிலத்திலிருந்து முல்லை நிலத்திற்கு பாய்ந்து ஓடுகிறது. இந்த அழகைத்தான் இந்த பாடல் நமக்கு சொல்லுகிறது. ஒல் நுரைத்து எரி உமிழ்ந்து அவிர் இன மணி வரன்றி தெள் நுரைத்து எழும் திரை திரள் வயின் தோறும் புகுந்து வள் நுரைத்து எதிர் வசித்த எலாம் சாய்த்து அவை கொடு போய் புன் உரைத்து அடகொள்ளை செய் பொருந்தலர் போன்றே. மலையில் இருக்கக்கூடிய எல்லா வளங்களையும் எல்லா மணிகளையும் வாரி எடுத்துக்கொண்டு அருவியானது கீழே கொட்ட அது ஒரு ஆறாக உருவெடுத்து குறிஞ்சியிலிருந்து முல்லை நிலத்திற்கு ஓடி வருகிறது. அங்கே எல்லா விதமான மணிகளையும் பார்க்கிறோம், வளங்களையும் பார்க்கிறோம். அது முல்லை நிலத்திலே எல்லா பகுதியிலும் முட்டி மோதி உருண்டடித்து ஓடிக்கொண்டிருக்கிறது. இவை எப்படி காட்சி தருகிறது என்றால், வல் நுரைத்து எதிர் வசித்த எலாம் சாய்த்து, எல்லாவற்றையும் மரங்கள், செடிகள், கொடிகள் இவைகளை எல்லாம் சாய்த்து கொண்டு ஓடுகிறது. இது புன் உரைத்து அட கொள்ளை செய் பொருந்தலர் போன்றே. அதாவது ஒரு நாட்டுக்குள்ளர போய் கொள்ளை அடித்து கொண்டு போக வந்திருக்கக்கூடிய திருடர்களைப் போல அந்த நாட்டினுடைய வளங்களை எல்லாம் அள்ளி எடுத்துக்கொண்டு விரைந்து ஓடுவதாக இந்த பாடல் சொல்லுகிறது. நன்றி.